எப்போ பேசுவார், எப்போ டைலாக் சொல்லுவார், எப்போ நடிப்பாருன்னு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு ஸ்டாரை தாண்டி ஒரு இன்டெலிஜென்ட்டான ஸ்டார் இவர். இன்னைக்கு ஜென்சி அப்படிங்கிற வார்த்தைக்கு டிக்ஷனரியை திறந்து பார்த்தா இவரோட பேர் தான் இருக்கு, Pradeep Ranganathan அப்படிங்கிற பேர். He has just become a representative of the Gen Z. ஆனால் ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ரீப்ரசன்டேட்டிவாக மாறி இருக்காரு. ஏன்னா அவரோட ரொம்ப calculative way of script selection in a good way. அது வந்து we just don't mean stalkers, we just don't mean extra cool guys, அதை தாண்டி we mean respect to woman அப்படிங்கிறது தான் இவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷனாக இருந்திருக்கு இந்த uh, படம் மூலியமாக. So thank you very much for being the dude that you are, sir. And சிறு சிரிப்பால் பெரிய சக்ஸஸ், டிரெக்டராக ஆரம்பித்து ஹீரோவாக மாறி யங்ஸ்டர்ஸோட ஹார்ட்டில் நீங்கள் இடம் பிடிச்ச நம்மளோட ஸ்டார் இவர். ஹார்ட் ஒர்க் அண்ட் டேலண்ட் கலந்த பர்ஃபெக்டான காம்போ. இவர் தான் நம்ம தமிழ் சினிமாவோட நெக்ஸ்ட் ஜென் ரேம்போங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ப்ளீஸ் welcome the inspiration, நிச்சயமான ஒரு இன்ஸ்பிரேஷன் இவர் for the next gen actors. The name is Pradeep Ranganathan, ladies and gentlemen.
வணக்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியா, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக ஆடியோ லான்ச்லேயே நான் thank பண்ண வேண்டியது எல்லாம் thank பண்ணேன். நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்துட்டு thanks அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரீவைண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும் போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்னென்னா, நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரலை இன்றைக்கி என்ன பேசணும்னு. ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வர்றது உண்டு. ஏன்னா இப்போ போய் பேசுகிறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன். ஸோ நான் Naveen sir, Ravi sir, thank you so much. இந்த படம் இவ்வளோ, அதாவது இது வந்து வேர்ல்டு வைட் சக்ஸஸ் இல்லையா? இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன். ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலேயும் கேரளாலேயும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன். அவங்களுக்கு எல்லாருக்கும் thanks. And அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு thank you so much. And next Bharath editor, இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்தெல்லாம் பார்த்ததுலேருந்து it's a fast பேஸ்டாக ஒரு படம். Thank you so much. Extraordinary trailer, அதோட பஸ் க்ரியேட் பண்ணது எல்லாமே. பூர்ணிமா மேம், அதாவது இந்த Dress இங்கே தான் ஸ்டைலிஸ்ட். இந்த இன்டர்வெல்லுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால. ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போது பாருங்கள், நான் யூஸ்வலாக ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுற்றிட்டு இருப்பேன். இன்னும் இப்போ டூடோட இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன். Thank you. And Niketh, what a work, extraordinary. நான் முக்கியமாக இந்த டைமில் நான் உங்கள் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன். நீங்கள் டேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றதை நான் வந்து பேசலை. ஒரு டெபியூட்டண்ட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சர்ட் எம் நாதன்னு வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர், அவங்க தான் எனக்கு வந்து டிஓபி கோமாளியில். அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால என்னால் க்ரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சுது. அதே இதை நான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட டூடில் பார்த்தேன். ஒர்க் பண்ணும்போது அங்கே கீ நீங்கள் ஃபுல்லாக you took all the pressure, டைமிங்கோ இதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்துருந்தார். சில்லாக உட்காந்து எங்ககிட்ட வந்து பேசுகிறதோ க்ரியேட்டிவாக he could concentrate. அது வந்து ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டேரக்டருக்கு தர்றது. Thank you, thank you for that. இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். Yeah, so thank you. And Aishwarya, super. நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, பயங்கரமாக பேசுகிறீங்க. And Hridhu, sweet, extraordinary talent Hridhu. நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை. நல்லா நடிப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பயங்கரமாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. And Rohini ma'am, இப்போ ஒருவேளை நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எதாவது வந்திருந்தேன்னா நீங்கள் சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன். நான் அங்கே உட்காந்து பார்க்கும்போது இதெல்லாம் சூப்பர். இப்போ இந்த ஃபுல் இங்கே நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது. நீங்கள் ஒரு ஒருத்தர் பற்றி பேசினது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன். Thank you, thank you so much. And நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒரு உங்களோட ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you ma'am. ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் sir, supreme star is back. ஏன்னா அந்த இப்போ ஆஃப் லேட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக உங்களோட சீரியஸ் மோடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல, அது பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் என்ன பார்த்து எப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோமோ அவரை திருப்பி அப்படி பார்க்குறதுக்கு. ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான், supreme star is back. I am so happy for it. Thank you sir. And Mamitha, ம் சூப்பர், நீங்கள் பயங்கரமான பர்ஃபார்மர். நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன். அண்ட் எமோஷ்னல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமாக அப்பா கிட்ட வந்து நீங்கள் கட்டி பிடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காம்மா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா இனிமே தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்ப்ரெஷன் ஒன்று இருக்கும். இனிமே தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவீல் ஆகிறதுக்கு முன்னாடி. அது குட்டி ஏரியா. நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும்போது என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க. Thank you, thank you so much. அதுக்கப்புறம் என்னோட director Keerthi sir, thank you. ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிகிட்டே இருந்தேன். Thank you for giving me this beautiful film. Thank you. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில்ம். நிறைய டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங். பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 there are lot of layers to it. And எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே இது ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சே, ரொம்ப இதுவாச்சே, நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்தணும். அதே மாதிரி ஒருவேளை சில பேருக்கு வந்து இதில் மாற்று கருத்துக்களோ அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும். நான் நிறைய பேர் இது என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குது, தேர்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குன்னு. இது ஒரு ரீவாச்சபிள் ஃபில்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பார்க்க there will be a lot of things to enjoy in it. Yeah. அதுக்கப்புறம் வேறு யாருன்னா விட்டுருக்கேன்னா Dude மே கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்டட். அண்ட் ஆ சாய் அபியங்கர் ப்ரோ வரல இன்னைக்கு. ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க. மியூசிக் எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் ஊரும் பிளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து it's very பயங்கரம். Thank you, thank you for all the songs and R R. It's your blast entry to Tamil cinema. Thank you. And A G S இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான Collaboration again. Thank you so much Aghoram sir. And என்னோட எல்லா ஏரியாஸில் ஓவர்சீஸ், கர்நாடகா, கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க. இது ஒரு வேர்ல்ட் வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாருமானதான் reason. Thank you so much. I love you. வேறு எதுவும் விடலைன்னு நினைக்கிறேன். Thank you so much. I love you.
ரொம்ப நன்றி பிரதீப் சார்.
ஆ சாரி, விட்டுட்டேன் விட்டுட்டேன் என்னோட ஆடியன்ஸ்.
ஆ இல்லை ஆ
ஆ இப்போது புதுசாக எனக்கு கிடைச்ச கேரளாவில் இருக்கிற ஆடியன்ஸோ ஃபேன்ஸோ, கர்நாடகாவில் இருக்கிற ஃபேன்ஸோ, ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு, தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. ஓவர்சீஸில் Dubai, Malaysia, Singapore, U K, U S, North America பயங்கரமாக பண்ணுதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ எல்லா இடத்துலையும் தமிழ் மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எனக்கு கொடுக்குற த தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. நன்றியை தவிர நன்றி. Thank you so much.
Pradeep sir, బాగున్నారా?
ஆ చాలా బాగున్నారు.
ஆஹா, சுகானோ.
ஆ அதுக்கப்புறம் அந்த இது கேள்வி நான் கே சொல்லிட்டா
சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்லிடுவேன். ஆ என்னோட Dude வந்து அஸ்வத் மாரிமுத்து. எனக்கு என்ன பயம், நான் என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஃபேண்டாஸ்டிக்,
அதில் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பயமும் இல்லை. Yeah, thank you.
Beautiful. நான் ஏன் బాగున్నారా அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா உங்களுக்கு தமிழில் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு தெலுங்குலையுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆந்திராலையுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, கேரளாலையுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அண்ட் மக்கள் ரசிச்சுட்டே இருக்காங்க உங்களை, அஹ் இந்த படத்தை ரசிச்சுட்டே இருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். அதை தாண்டி அஹ், இந்த பாட்டோட ப்ரொமோ இறங்கினதுலேருந்து அதை வந்து நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் ரெக்கார்டிங் ஸ்டூடியோவில் நின்று சாய் உங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் நீங்கள் அதை கற்றுண்டு பாடவும் அ- அப்போலேருந்து இந்த பாட்டை ரசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த பாட்டை வந்து நாங்கள் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். நீங்கள் ஜஸ்ட்டு ஒன்லி டூ ஸ்டெப்ஸ் எங்களுக்காக போட்டுட்டீங்கன்னா.
டான்ஸா?
ஆமாம், சிங்காரி பாட்டு.
ஆ
ஆ ஆடணும், அதுதான் எங்களோட வேண்டுகோள்.
அதாவது இப்போ யாரும் ஆன்சர் பண்ணல, நான் பண்ணல, அதுலேயே சந்தோஷமாகி விட்டுருங்க.
நான் கேள்வியே கேட்கலையே.
புதுசாலாம் கேட்காது. Thank you so much.
நான் ஒரு நிமிஷம் பிரதீப் சார், நான் மமிதாவையும் கூப்பிடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க சார். இது பண்ணாதான் சார் எனக்கு செக், இல்லைன்னா சக்கி தான் நான் இழுக்கணும். ப்ளீஸ் வந்துருங்க ரெண்டு பேரும். டூ ஸ்டெப்ஸ் ஆடிருங்க, எல்லாரும் சேர்ந்து ஆடலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் வந்துருங்க. ஓகே, நோ டான்ஸ்னு சொல்லிட்டாரு. எனிவே, இந்த தருணத்தில் எல்லாரையுமே கூப்பிட்டு நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். So please entire team, cast, crew, technicians எல்லாருமே அஹ், இந்த அழகான மேடையில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டை கேப்சர் பண்ணுங்கிறது தான் எங்களோட ஒரு ஆசை, எங்களோட ஒரு வேண்டுகோள். So please can we ask all of you to join us on stage.